அதோடு கூடுதலாக இப்படியான நிலைமைக்கு உண்டாக்கின எம்மோட ஊர்ல இருக்கிற அதிதிகள் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இப்ப காத்தான்குடி நகர சபையை பொறுத்தவரை நகர சபையால பல விடயங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதுதான் ப்ரொடெக்ஷன் வர்த்தக சங்கம் என்ற ரீதியில் நிறைய பேருக்கு நீங்க நேற்று அட் பண்ணிட்டாங்க. நாங்க இன்னும் பப்ளிசிட்டி பண்ணி மக்கள் பார்க்கணும் என்று எதிர்பார்க்கிறோம். ஜஸாக்கல்லாஹ்.
சிஇஓ பாத் அவர்களே மற்றும் டிரெக்டர் ஹசன் அவர்களே, மற்றும் இந்த இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கும் சிறு கைத்தொழில் மற்றும்.
அப்படியே பாகிஸ்தான் நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகணும்ன்ற ஒரு உன்னத நோக்கம் எங்களுக்கு இருக்குது. ஆகவே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இப்படி இவெண்ட்டுக்கு வந்து என்னையும் வந்து அழைத்ததுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். ஆகவே இந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம மட்டக்களப்பு மாவட்ட மக்கள், அது மட்டுமல்லாம கிழக்கு மாகாண மக்கள் ஏழுமண்டா இவங்களோட ஈவெண்ட்டை வந்து பார்க்கறதுக்கு வந்து பாருங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைலை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி, thank you.
Yes, indeed. Uh,
Taking, taking, taking. वो भी थे नहीं। अरे वो मीडिया वाला है, मीडिया मीडिया वाला है। अभी सिग्नल नहीं है। कार्ड दे इसको, मीडिया वाला है।
Chief Executive Officer of Textile Lifestyle, Missus Sagupta, thank you so much for your words, which will determine the heart.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாகிஸ்தான் லைஃப் ஸ்டைலை பற்றி பார்த்தோம்னா, நாங்க சிறு வயதுல பார்க்கக்குள்ள முதல் பிஎம்ஏசிஹெச்ல இப்படியான இவெண்ட் நாங்க பார்த்திருக்கிறோம். ஆகவே ஃபர்ஸ்ட் டைம் கிழக்கு மாகாணத்துல இப்படி ஒரு இவெண்ட் நடத்துறதை முன்னிட்டு நாங்க மட்டக்களப்பு மக்கள் சார்பாக வந்து நாங்க பெருமைப்படுறோம். அதோட பாத்தீங்கன்னா, நான் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் போர்டை பற்றி அஹ், சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய இண்டஸ்ட்ரியல் சம்பந்தப்பட்ட அஹ், புது புது கண்டுபிடிப்பாளர்கள், புதிய ப்ரொடக்ஷன் செய்கிறார்கள் வந்து மட்டக்களப்பு மாகாணத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து நல்ல ஒரு நெருக்கம் வந்து இவங்களோட ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகணும்னு நான் வந்து இந்த இவெண்ட்ல இருந்து நான் கேட்டுக்கொள்ளும் விடயம். என்ன?